தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 39. எலியாவின் ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் செய்ததை கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஆண்டவரே, நீரே என் கடவுள், நான் உம்மை மேன்மைப்படுத்துவேன், உம் பெயரை போற்றுவேன். நீர் வியத்தகு செயல்கள் பல புரிந்துள்ளீர், அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள் தகப்பனே. அப்பா தகப்பனே, ஏழைகளுக்கு நீர் அரணாயிருக்கின்றீர், வறியவனுக்கும் அவன் துன்பத்தில் உறைவிடம் நீரே ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே, ஏசப்பா, எம்முடைய மக்கள் எவற்றிலெல்லாம் அடிமைத்தனத்தில் இருக்கின்றார்களோ அவற்றிலிருந்து முற்றிலுமாக விடுதலையடைந்து நீரே மெய்யான தேவன் என்று ஒவ்வொரு நாவும் அறிக்கையிட நீர் கிருபை புரிவதற்காகவும், அதற்கு நீர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர் என்பதை அற்புதங்களும் அடையாளங்களும் வழியாக ஒவ்வொரு மக்களுக்கும் நீர் எடுத்து காட்டுகிறதற்கும் உமது மேலான கிருபைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆமேன்.